நீங்கள் பண்ணுற ஒரு தப்பான மூவ் அடுத்த ஒரு ஆளுக்கு லைஃப்பில் பெரிய ஆபத்தை ஏற்படுத்தலாம். அதனால் எப்போவுமே ரோட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக வண்டியை ஓட்டுங்க. இந்த நீங்கள் இப்போது இண்டிகேட்டர் போடலை, ரியர் வியூ மிரர்ஸ் செக் பண்ணலை, பண்ணாமே ரைட் சைடு திரும்பினீங்க. அந்த பேக்கில் வந்து ஸ்பீடாக வந்துட்டு தான் வண்டி வந்து கிராஷ் ஆகிட்டு. உங்களுக்கு இப்போ ரைட் சைடு போகணுன்னா நீங்கள் ஒரு 100 மீட்டர்ஸ் முன்னாலே ரைட் இண்டிகேட்டர் போடுங்க அண்ட் ரைட் சைடு சேர்ந்து வாங்க. சேர்ந்து வந்துட்டு அப்படியே போயிருங்க. அப்போ யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் வராது. பின்னால் இருந்து வர்ற வண்டிகளுக்கு கூட நீங்கள் இண்டிகேட்டர் போட்டிருக்கிறதுனால அவங்க லெஃப்ட் சைடு ஏறி போயிடுவாங்க ஸ்பேஸ் இருக்கிற பட்சத்தில். அண்ட் இந்த பைக்கர் கூட பப்ளிக் ரோட்டில் ஸ்பீட் லிமிட் 110 இருந்துன்னு நீங்கள் கண்டிப்பாக 110இல் போகணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக வந்திருந்தால் இவர் சடனாக வந்தப்போ கூட உங்களுக்கு ஸ்லோ பண்ணுறதுக்கான கேப்பு கிடச்சிருக்கும். உங்ககிட்ட இந்த ஃபூட்டேஜ் இருக்கிறதுனால நீங்கள் அவங்க தான் தப்பு பண்ணாங்க, நீங்கள் தப்பு பண்ணலைன்னு கோர்ட்டில் ப்ரூவ் ஆயிரும், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஒரு கால் கை அடிபட்ட பிறகு கேஸ் ஜெயிச்சு என்ன யூஸு? அதனால் எப்போவுமே கால் கை அடிபடாமல் இருக்க நீங்கள் என்ன செய்யணுமோ அதை ஃபஸ்ட்டில் செய்யுங்க. கொஞ்சம் எப்போவுமே கொஞ்சம் ரோட்டில் பொறுமையாக போங்க, சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள்.